ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகதோஷத்தை தீர்க்கக்கூடிய நமது திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகதோஷம் போர்க்கும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தனியாக வந்து பஸ்ஸே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் பஸ் வந்து ஒரு பஸ் மலை ஏறிச்சுன்னா ஒரு பஸ் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வரும். டெய்லியும் வந்து பஸ் இருந்துகிட்டே இருக்கும். திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டு கவர்மெண்ட் பஸ் இருக்கிற இடத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே வந்து அர்த்தநாதீஸ்வரர் கோவிலுக்குன்னு பஸ்ஸு தனியாக அரேஞ்ச் பண்ணி விட்டுருக்காங்க. நீங்கள் என்ன வேணாலும் போகலாம். திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் கோவில் பார்த்தீங்க அப்படின்னா திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடப்பட்ட இதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு நாட்டு கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வரலாற்றை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா கொடிமாட செங்குன்றூர் அப்படின்னு பாடப்பெற்ற சிவத்தலம் தான் இது. இதுக்கு பேர் தான் வந்து திருச்செங்கோடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது இங்கே இருக்கக்கூடிய சாமி பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாதீஸ்வரரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாளுக்கு வந்து பாகம்பிரியாள் அப்படின்னு சொல்கிறாங்க. செங்கோட்டு வேலவர், அதாவது முருகருக்கு வந்து தனி சன்னதி இருக்குது, பெருமாளுக்கு வந்து அதாவது சிவனுக்கு வந்து தனி சன்னதி இருக்குது. சிவன் வந்து இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா ஆண் பாதி பெண் பாதியாக வந்து இங்கே இருக்காரு. அதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய பெரிய விசேஷமே அதுதான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா மலையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆணாக தோற்றமளிக்குது. மலைக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெண். இது மலையவே பார்த்தீங்கன்னா மலைக்கு முன்னாடி வந்து ஆணாகவும் பின்னாடி வந்து பெண்ணாகவும் வந்து தோற்றமளிக்குது. இந்த கோவில் தேவ தீர்த்தம் வந்து இலுப்பை மரம் தான் வந்து தேவ தீர்த்தமாக இந்த கோவில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 6 அடி உயரம் வந்து இருக்கு. சுயம்பு மூர்த்தியாக வந்து ஆண் பாதியும் பெண் பாதியுமாக வந்து மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்த்தநாதீஸ்வரர் வந்து மேற்கு நோக்கி காட்சியளிப்பார். இவர் வந்து பூர்ண சந்திரன் சூடி, அதாவது பூர்ணமாக ஜடா மகுடம் தரித்து பூர்ண சந்திரம் சூடி கழுத்தில் வந்து ருத்ராட்சம் தாலி அணிந்து கையில் வந்து தண்டாயுதம் வச்சிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அம்பிகையின் அம்சமாகவும் வந்து சொல்றாங்க. காலில் வந்து கொலுசு போட்டிருப்பாங்க. சிவன் சக்தி ரெண்டும் சேர்ந்த வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. வலதுபுறம் வந்து வேஷ்டியும் இடதுபுறம் வந்து சேலையும் வந்து கட்டியிருப்பாங்க. இனி யாராவது இதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அர்த்தநாதீஸ்வரர் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா இது எல்லாம் பாருங்க. தலையில வந்து ஜடா முடியும், சந்திரன் சூடையும், கழுத்துல வந்து ருத்ராட்சம் வந்து தாலியாக அணிஞ்சு கையில வந்து தண்டாயுதம் வச்சிட்டு இருப்பாங்க. அதாவது இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா வேஷ்டியும் வலதுபுறம் வந்து சேலையுமா வந்து ஆண் பாதி பெண் பாதியாக இருப்பாங்க. அப்போ வலது பக்கத்துல வந்து இடது பக்கத்துல வந்து கொலுசு, அதாவது இடது பக்கத்துல வந்து பெண்ணாகவும் வலது பக்கத்துல ஆணாகவும் இருப்பாங்க. காலில் பார்த்தீங்க அப்படின்னா பெண் இது வந்து கொலுசு போட்டிருப்பாங்க.
இது நீங்கள் போனீங்க அப்படின்னா பாருங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தேவ தீர்த்தம் வந்து மூலவரோட காலடியிலிருந்து வர்றதா ஐதீகம். இது வந்து என்றைக்குமே வத்தாமல் சுரந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூலவரை வந்து தரிசிக்க வருவோருக்கு இந்த தீர்த்தம் வந்து கொடுக்கறதா சொல்கிறாங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து திருக்கல்யாண வைபவம் வந்து நடக்கும். அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரருக்கு அர்ச்சகர்கள் வந்து தாலி கட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை அடுத்த மாதம் வந்து கல்யாணம் நடக்கும். யாராவது பக்கத்தில் அருகில் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டிலேருந்து நாமக்கல் போகக்கூடிய சாலையில தான் வந்து மலைப்பாதை இருக்குது. நாமக்கல் போகிற வழியில தான் மலைப்பாதை இருக்குது. இதுக்கு முன்னாடி யாராவது விவேகானந்தா காலேஜ் அப்படின்னு சொல்லி அந்த காலேஜுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அந்த கோவில் மலைப்பாதையை பார்த்துருக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா நாமக்கல் சாலையில் பார்த்தீங்க அப்படின்னா மலைக்கோயில் பாதை இருக்குது. இது வந்து நடைப்பயணமாக போகிறவங்களுக்கு வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போய் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மலைப்பாதை வழியாகவும் போகலாம். மலை மேலே ஏறதுக்கு கட்டணமெல்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போனோம் அப்படின்னா காரு, டூ வீலர் இது போனோம்னா மலைப்பாதை, அதாவது டூ வீலரில் போனோம் அப்படின்னா அமௌண்ட் இருக்குது. நடந்து போகிறவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. சுமார் கீழே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா 650 அடி உயரம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1200 படிக்கட்டு இருக்குது திருச்செங்கோட்டு மலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 262 அடி நீளமும் தெற்கு வடக்க 201 அடி நீளமும் வந்து இந்த கோவில் இருக்குது. இதோட ராஜகோபுரம் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த மாதிரி ராஜகோபுரம் இருக்கும். இதில் வந்து 84.5 அடி கொண்ட 5 நிலைகளோட வந்து கிழக்கு, மேற்கு, தென் திசையில் இந்த கோவில் வாசல் வந்து அமைஞ்சிருக்கு. தென் திசை வாசலுக்கு சிறு கோபுரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சிறு கோபுரம் இருக்குது. இதுக்கு முன்னாடி யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நாகதோஷம் நீங்குன்னு சொல்லி போட்டிருப்பேன். அது வந்து அடுத்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக வந்து நான் அதுக்கு உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். செங்கோட்டு வேலவர், அர்த்தநாதீஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு 3 சன்னதிகளுக்கும் 3 3 தனித்தனி சன்னதிகள் இருக்குது இந்த கோவிலில். மூலவராக அந்த கோவிலில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் தான் மூலவராக இருக்கார். இவர் வந்து மேற்கு நோக்கி இருப்பார். அர்த்தநாதீஸ்வரருக்கு வந்து தனி கொடிமரம் இருக்குது, முருகருக்கு வந்து தனி கொடிமரம் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனி கொடிமரம். முருகர் பார்த்தீங்க, அதாவது செங்கோட்டு வேலவர் வந்து கிழக்கு நோக்கி இருப்பார், அர்த்தநாதீஸ்வரர் வந்து மேற்கு நோக்கி இருப்பார். ரெண்டு பேர்த்துக்கும் 2 கொடிமரங்கள் தனித்தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாதீஸ்வரர் இது பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆமை மண்டபம் வந்து ஒன்று இருக்குது, தூண் மண்டபம் இருக்குது. ஆமை மண்டபம், தூண் மண்டபம் ரெண்டுமே இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்க. படிக்கட்டுகள் வழியாக நடந்து போகிறவங்க அந்த இதை பார்க்கலாம். படிக்கட்டு வழியாக நடந்து போகிறது பாறையால், அதாவது பாறைன்னு சொல்லக்கூடாது, அந்த இதில் வந்து செதுக்கப்பட்டுள்ள நாகர சன்னதி வந்து அங்கே ரொம்ப பிரசித்தி பெற்றது. யாராவது இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும், பயந்துக்காதீங்க. அவ்வளோ பெருசாக அவ்வளோ இதாக இருக்கும். நாகதோஷம் இருக்கவங்கெல்லாம் வந்து அங்கே போய் பக்தர்கள்லாம் வந்து பிரசித்தி பெற்று அங்கே வந்து பால், மஞ்சள் பொடி இதெல்லாம் வந்து இது பண்ணால் நாகதோஷம் வந்து விலகிறதா, அதாவது ஐதீகமாக வந்து பழங்காலத்திலிருந்து இது பண்ணிட்டு வர்றாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாகருக்கு கோழி இருக்கிறது இதெல்லாம் வந்து அங்கே செய்வாங்க.
இதுக்கு முன்னாடி யாராவது அந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அந்த கோவிலுக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். யார் யார் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கவுண்டிங் வருதுன்னு நம்மளும் வந்து பார்க்கலாம். சரி, ஓகேங்க. அடுத்த வீடியோவில் வந்து நாகதோஷம் போக்குறதுக்கு இன்னும் இதை பற்றின கண்டினியூஷன் வீடியோ வந்து இது இந்த நம்ம சேனலில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.